உடம்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்படுவோம். ஏன்னா நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது நம்ம பாடி கூட ஃபிட்டாக இருக்கணும், நம்ம எதெல்லாமோ தெரியுமோ அப்படி இருந்தால் கூட நம்ம பாடி கூட ஃபிட்டாக இருக்கணும். அதேமாதிரி நிறைய இடத்துல நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கிறதே நம்ம ஒரு உடம்பு தான். இப்போது நம்ம எதேதோ சாப்பிட்றது, பட் வந்து நமக்கு உடம்பு நம்ம அந்த சாப்பிட்ற அளவில் வரல அப்படின்னு வச்சா ரொம்ப சிம்பிளான ஒரு வழி இருக்குது. அதுக்கு வந்துட்டு நம்ம பதாமோட கொட்டை இப்போ கடையில எல்லாம் ட்ரை ஃப்ரூட் கேட்டகரியில் கிடைக்கும். இது வாங்கி ஒரு ஏழு எண்ணம் ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஏழு கொட்டை பதாமோட கொட்டை போடுங்க. அது நல்லா சவைச்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பால் கூட, சுத்தமான மாடோட பால் கூட குடிக்கணும். இப்படி நீங்கள் ஒரு முப்பது நாள் பண்ணின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு உடம்பு கரெக்டான அளவுக்கும் ஆகிடும். அதே மாதிரி அது ஸ்ட்ராங் ஆகிடும். நீங்கள் பாடி வந்துட்டு ஃபிட் ஆகும். இது உங்களுக்கே ஃபீல் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு எந்த சைடு எஃபெக்ட்டு அப்படி இப்படி எதுவும் கிடையாது. உங்களுக்கு ரொம்ப நேர்மையான வழியிலேயே உங்களுக்கு உடம்பு ஏற்றிக்கலாம். Thank you thank you for வாட்சிங் this video.